வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காரடையான் நோன்பு 2025ஆம் ஆண்டு எப்பொழுது வருகிறது, இந்த நாளில் எப்படி விரதம் இருந்து எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றியும், எப்பொழுது விரதத்தை தொடங்க வேண்டும், எப்பொழுது விரதத்தை முடித்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும், அது மட்டும் இல்லாமல் தாலி சரடு மாற்றிக்கொள்வதற்கு நல்ல நேரம் எப்பொழுது என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்கள் ஒன்றாக சொல்லப்படுவது காரடையான் நோம்பியாகும். அது மட்டும் இல்லாமல் திருமணமான பெண்கள் தங்களின் தாலி பாக்கியம் நிலைக்க வேண்டும் என்பதற்காக பிடிக்கப்படும் முக்கியமான நோன்பு காரடையான் நோன்பு என்றும் சொல்லப்படுகிறது. தங்களுடைய கணவன் நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும், குடும்பத்தில் செல்வம் பெருக வேண்டும் என்பதற்காக வேண்டிக் கொண்டு பெண்கள் விரதம் இருக்கும் நாளாகவும் சொல்லப்படுகிறது இந்த நாள். சாவித்திரி நோன்பு என்றும் சொல்லுவாங்க. இந்த நோன்பு பொதுவாக மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் துவங்கும் நாளன்று கடைபிடிக்கப்படுதுன்னு சொல்லலாம். இந்த நோன்பானது தமிழகம் மட்டுமில்லாமல் இந்திய மாநிலங்கள் சிலவற்றிலும், அமெரிக்கா, கனடா, தென்னாப்பிரிக்கா, சிங்கப்பூர், மலேசியா போன்ற சில நாடுகளிலும் பெண்கள் இந்த நோன்பை கடைபிடித்து வருகிறார்கள் என்றும் சொல்லலாம். காரடையான் நோம்போட சிறப்பு என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. சத்தியவான் சாவித்திரி கதை அனைவருக்கும் தெரிந்தது. யம தர்மராஜரின் இருந்து தன்னுடைய கணவரை மீட்டு வரும் அளவிற்கு சாவித்திரிக்கு ஆற்றலை அளித்தது இந்த விரதம் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் காட்டில் இருக்கும்போது தன்னுடைய கணவரின் நீண்ட ஆயுளுக்காக அன்னை பராசக்தியிடம் வேண்டிக் கொண்டு சாவித்திரி இருந்த நோன்பே காரடையான் நோன்பு அல்லது சாவித்திரி விரத நோன்பு என்றும் சொல்லப்படுகிறது. இந்த காரடையான் விரதம் இருந்த நாளில் சாவித்திரி காட்டில் கிடைத்த பொருட்களை வைத்து கார அடை செய்து அம்பிகைக்கு நெய்வேத்திய படைத்து வழிபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதனாலேயே இன்று கார அடை படைத்து வழிபடும் வழக்கம் இன்றளவும் இருந்து வருகிறது என்றும் சொல்லலாம். காரடையான் நோம்பானது 2025ஆம் ஆண்டு மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் மார்ச் 15ஆம் தேதி பங்குனி மாதம் துவங்க உள்ளதால் மார்ச் 14ஆம் தேதி காரடையான் நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாளில் திருமணமான பெண்கள் தங்களின் நீண்ட ஆயுளுக்காக வேண்டிக் கொண்டு தாலி சரடி மாற்றிக்கொள்வார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் திருமணமாகாத பெண்கள் நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என்பதற்காக, மனதிற்கு பிடித்தவரே கணவனாக அமைய வேண்டும் என்பதற்காக, சத்தியவான் சாவித்திரியை போல நீண்ட காலம் இணைப்பிரியாத வாழ வேண்டும் என்பதற்காகவும் கைகளில் மஞ்சள் நிற கயிறு கட்டி வேண்டிக் கொண்டு விரதம் இருப்பார்கள் என்றும் சொல்லப்படுகிறது.
காரடையான் நோன்பானது காலை சூரிய உதயம் தொடங்கி மாலை சூரிய அஸ்தமனம் வரை கடைபிடிக்க வேண்டிய விரதமாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் மார்ச் 17ஆம் தேதி அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய உதய நேரமான காலை 6:40 மணிக்கு விரதத்தை தொடங்கிவிட வேண்டும். அதே போல் மாலை சூரிய அஸ்தமன நேரமான 6:31 வரை விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நோன்பு முகூர்த்தமான காலை 5:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள்ளான நோன்பு சரடு அல்லது தாலி சரடு மாற்றிக்கொண்டு பூஜை செய்து வேண்டிக் கொள்ளலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல் மார்ச் 14ஆம் தேதி பௌர்ணமியுடன் கிரகமும் சேர்ந்து வருவதால் கிரக நேரம் முடிந்ததும் வழிபாட்டினை செய்வது மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. போல அன்றைய நாளில் அன்னை கௌரியை மனதார நினைத்து வழிபட்ட பிறகு கார அடை மற்றும் இனிப்பை நெய்வேத்தியமாக வைத்தும் வழிபட வேண்டும். அதே போல யமதர்ம ராஜாவின் அருளை பெற சாவித்திரியை போல் உருகாத வெண்ணெயை படைத்து வழிபட வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. போல தாலிச்சரலில் 2 பூக்களை கட்டி அம்பிகையின் பாதத்தில் வைத்து பூஜை செய்வது ரொம்ப நல்லது. அதற்கு பிறகு அதனை எடுத்து கட்டிக்கொள்ளலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல விரதம் இருக்கும் பெண்கள் அம்பிகைக்கு படைத்த கார அடையை சாப்பிட்டு மாலையில் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் கணவன் வீட்டில் இருந்தால் அவரது கைகளால் தாலி சரடினை கட்டிக்கொள்வது ரொம்பவே நல்லது. அல்லது மூத்த சுமங்கலிகள் கைகளால் தாலி சரடுகளை மாற்றிக்கொண்டு விரதத்தை இருக்கலாம். நோம்பானது அனைத்து விதமான மங்களத்தையும் தரக்கூடிய விரதம் என்றும் சொல்லப்படுகிறது. கணவரின் ஆயுள் நீடிக்க, திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைய, வீட்டில் சுபிட்சம் ஏற்பட, இழந்தவைகளை அனைத்தும் பெறுவதற்கு திருமணமான பெண்கள் கடைபிடிக்கும் அற்புத விரத நாளாகவும் இந்த நாள் சொல்லப்படுகிறது. பாசிக்கயிறு பாசி படியும் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். காரடையான் நோன்பு இருந்து அணிந்து கொள்கிற மஞ்சள் கயிறானது பாசி படிகிற அளவுக்கு பழமையானாலும் கூட கழுத்திலேயே நிலைத்து நிற்கும் என்பது ஐதீகமாகவும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் காரடையான் நோன்பை கடைபிடிப்பதன் மூலமாக பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் மாங்கல்ய பாக்கியத்திற்கான பெண்கள் அனுஷ்டிக்கும் விரதமாக காரடையான் நோன்பு சொல்லப்படுகிறது. மாசி மாதத்தின் கடைசி நாளும் பங்குனி மாதத்தின் முதல் நாளும் இணையும் தினத்தில் வரும் நாள் தான் காரடையான் நோன்பு கொண்டாடப்படுகிறது என்றும் சொல்லலாம். மந்திர தேசத்து மன்னன் அஸ்வபதியின் மகளான சாவித்ரி வீரத்தில் சிறந்து விளங்கினாள் என்றும் சொல்லலாம். ஒரு நாள் வேட்டைக்கு செல்லும் பொழுது தியானத்தில் இருந்த சாளுவ தேசத்து இளவரசன் சத்தியவானனை பார்த்ததாகவும் சொல்லப்படுகிறது. அவனது தந்தை ஒரு போரில் நாட்டையே இழந்து விட்டார் என்றும் சொல்லலாம். அதனால் காட்டில் மகனுடன் வசித்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல பார்வையற்ற பெற்றோரை சத்தியவானன் அன்புடன் கவனித்து கொண்டதால் அவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் முடிவெடுத்தாள் சாவித்ரி. மந்திர தேசத்திற்கு வந்த நாரதர் சாவித்திரியின் தந்தையான அஸ்வபதியிடம் இன்னும் ஓராண்டு காலத்தில் சத்தியவானன் இறந்து விடுவான் என்று கூறினார். சாவித்திரியை சத்தியவானனுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டாம் என்று எச்சரித்து சென்றார். ஆனால் சாவித்திரி விடாப்பிடியாக சத்தியவானனையே திருமணம் செய்து கொண்டாள் என்றும் சொல்லலாம். கணவனையும் பார்வையற்ற தனது மாமனார் மாமியாரையும் அன்புடன் கவனித்து வந்தாள் என்றும் சொல்லலாம். அதற்கு பிறகு அவள் காட்டில் பல சிரமங்களையும் துன்பங்களையும் சந்தித்தாள். அப்பொழுதும் அவள் பொறுமையுடன் அதனை ஏற்றுக்கொண்டாள் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சத்தியவானின் ஆயுள் முடியும் நாள் வந்தது. அன்று அவள் கணவனை பிரியவே இல்லை. அவர்கள் இரண்டு பேரும் காட்டில் பழம் பொறித்து கொண்டிருந்த பொழுது திடீரென சத்தியவானன் கீழே மயங்கி விழுந்து இறந்து விட்டான். சாவித்திரி யமனை பின்தொடர்ந்து கொண்டே சென்றார். தலை சிறந்த கற்புக்கரசி என்பதாலும் கணவன் இறப்பான் என்று தெரிந்தும் தைரியத்துடன் அவனை திருமணம் செய்து கொண்டதாலும் பார்வையற்ற தனது மாமனார் மாமியாரை தளராது சேவை செய்து வந்ததாலும் அவளுக்கு காட்சி கொடுத்த யமதர்மனை அவனை திரும்பி போ என்று சொன்னார். சாவித்திரியோ திரும்பி செல்லாமல் நான் என் கணவருடன் வாழ விரும்புகிறேன், நான் பதிவிரதை என்பது உண்மையானால் அவரது உயிரை திருப்பி தர வேண்டும் என்று யமதர்மராஜரிடம் கேட்டாள். அதுக்கு யமதர்மராஜா இறப்பிற்கு பிறகு யாரும் வாழ்வது கிடையாது என்று மறுத்துவிட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. அதற்கு பதிலாக வேறு எந்த வரம் கேட்டாலும் தருவதாக கூறினார். புத்திசாலித்தனமாக யோசித்து என் மாமனார் மாமியாருக்கு மீண்டும் பார்வை திரும்ப கிடைக்க வேண்டும், எனக்கு ஆண் வாரிசு இல்லாத என் தந்தைக்கும் ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று கேட்டாள். அது மட்டும் இல்லாமல் எனக்கு 100 குழந்தைகள் பிறக்க வேண்டும் என்றும் கூறினாள். சற்றும் யோசிக்காத யம தர்மராஜா அந்த வரங்களை கொடுத்து விட்டார். சாவித்ரியோ எனக்கு 100 குழந்தைகள் பிறக்க வேண்டும் என்றால் என் கணவன் உயிருடன் இருந்தாக வேண்டுமே, அவரது உயிரை திரும்ப கொடுங்கள் என்று நாம் கேட்டாள் என்றும் சொல்லப்படுகிறது. அதற்கு யம தர்மராஜா அவளது அறிவின் திறமையை வியந்து ஆச்சரியப்பட்ட யமதர்மன் சத்தியவானனை அங்கேயே விட்டுவிட்டு சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. அம்பாளுக்கு கார அடை சுட்டு கொடுத்ததால் காரடையான் நோன்பு கடைபிடிக்கப்படுவதாகவும் சொல்லலாம். நோன்பு விரதம் இருக்கும் திருமணமாகாத பெண்களுக்கு மனம் போல மாங்கல்யம் அமையும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் காரடையான் நோன்பு கடைபிடிக்கும் வழக்கம் இல்லாத பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி வைத்து அம்பாளை வழிபட்ட பிறகு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது மிகவும் நல்லதாகும். இல்லாமல் இதுவும் காரடையான் நோன்பின் பலனை பெற்றுத்தரும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த முறையில் காரடையான் நோன்பு அன்று பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டால் அவர்களின் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் கணவரின் ஆயுள் அதிகரிக்கும் என்றும் கூறப்படுகிறது. திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல கணவன்கள் அமையுமார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. போக் என்பது அரிசி மாவு, கருப்பட்டி, வெல்லம் மற்றும் தேங்காய் ஆகியவற்றால் தயாரிக்கப்பட்ட ஒரு சிறப்பு அடையாகும். இது சூடாக அல்லது வெண்ணெய் சேர்த்து கூட சாப்பிடலாம். நோன்பு காமாட்சி நோன்பு, கௌரி நோன்பு, சாவித்திரி விரதம் என்றும் அழைக்கப்படுகிறது.
காரடையான் நோன்பு நாளில் அம்பிகைக்கு உகந்த அஷ்டோபதங்களை சொல்லி வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். உகந்த அஷ்டோபதங்களை சொல்லி கூட வழிபடலாம் என்றும் சொல்லலாம். காரடையான் நோன்பை கடைபிடிப்பதன் மூலம் மாங்கல்ய பலம் நிலைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.